அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். ரோட்ல எங்க எலும்பு துண்டு கிடந்தாலும் அதை யார் முதல்ல போய் எடுத்து கடிச்சிட்டு குறைக்கிறது அப்படி என்கிற போட்டியில் Namthamilar கட்சியினுடைய Seeman, அவருடைய தம்பி நாக்கு துரைமுருகன், இந்த ரெண்டு பேருக்குள்ளதான் தொடர்ச்சியா போட்டி நடக்கும். அதுல அதிகமா வெற்றி பெறுவது நாக்கு துரைமுருகன் தான் வெற்றி பெறுவார். ஏன்னா அவர் மேடையிலையும் அந்த எலும்பு துண்டுகளோடு கடிப்பாரு, அவர் தனிப்பட்ட அந்த காணொலிகள்லாம் போடுவாரு. சைமனும் தன்னுடைய அரிப்புக்கும் அந்த எலும்பு துண்டுக்கும் எப்பவுமே தன் வேலைகளை செய்து கொண்டிருப்பார். இவங்க இப்ப பார்த்திருக்கிற வேலை என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்த்து சீண்டி இருக்கிறார்கள், நோண்டி இருக்கிறார்கள். அதற்கான விளைவுகளை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதாவது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒத்த சீட்டுக்காக இவ்வளவு பேச்சையும் பேசுகிறார் அப்படி என்று ரெண்டு தற்கூரிகளுமே ஒரே குரலில் பேசியிருக்கிறார்கள். அப்ப ரெண்டு பேரும் ஒரே எலும்பு துண்டை கடிச்சிருக்கிறானுங்க அப்படின்றது மட்டும் நமக்கு கன்ஃபார்மா தெரியுது. என்ன பிரச்சனைன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் மீது நமக்கு எந்தவித வன்மமும் கிடையாது. அவரை எல்லோருக்கும் பிடிக்கும், நமக்கும் பிடிக்கும். இதைத்தான் அண்ணன் திருமா அவர்களும் செய்தியாளர்கிட்ட சொன்னது. ஆனால் வரலாற்று பதிவுகளை, வரலாற்று உண்மைகளை, அரசியல் நிலைப்பாடுகளை, அரசியல் நிகழ்வுகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் உண்மை கருத்துக்களை நாம் அப்போது அப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் பேசிய அந்த பேச்சு என்னன்னா, தமிழ்நாட்டில் வருகிற எல்லோருமே Kalinger எதிர்ப்பு என்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் வருகிறார்கள். அதை போலத்தான் அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று உருவானதும் Kalinger என்கிற ஒரு எதிர்ப்பில் உருவானதுதான். ஆனால் அதிமுகவில் பார்ப்பனியம் ஊடுருவ எம்ஜிஆர் அவர்கள் வழிவகை செய்து விட்டார் அப்படின்னு சொன்னார். நம்ம இதுக்கு முன்ன போட்ட வீடியோல கூட அவ்வளவு அதிகமாக ரொம்ப டீட்டெயிலா அதை பத்தி பேசினது இல்லை, சொன்னதும் இல்லை. காரணம், எம்ஜிஆர் அவர்கள் மீது இருந்த கொஞ்சம் மரியாதை. ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவை இந்த சைமன், அதான் சீமாண்டி, இந்த நாக்கு துரைமுருகன்லாம் வந்து இந்த ஒத்த சீட்டுக்காக நீங்க அங்க போய் நின்னுகிட்டு இப்படி வக்காலத்து வாங்குறீங்கன்னு கேட்கும்போது, இந்த முட்டாள் தற்கூரி கூட்டத்திற்கு, இந்த முட்டாளுக்கு, இந்த சீமானுக்கு, நாக்கு துரைமுருகனுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை, கடமை கூட இல்லை, இது மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற கடமை. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி ஆரம்பித்த உடனே அவர் என்னென்னலாம் வேலை பண்ணாருன்னு Sattaidhuraimurugan உனக்கு தெரியுமா? அப்பெல்லாம் நீ எங்க விளக்கு பிடிச்சிட்டு இருந்தியோ, டார்ச் லைட் அடிச்சுட்டு இருந்தியோ. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆட்சிக்கு வந்த பாஜக ஒன்றிய அரசு பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடை கொண்டு வந்தது. ஆனால் அவர் அன்றைக்கே பொருளாதாரத்தை அளவுகோலாக கொண்டு இடஒதுக்கீடை கொண்டு வரலாமா என்று யோசித்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அப்ப அந்த யோசனையை அவருக்கு சொன்னது யாரா இருக்கும்? நீங்களே மக்களை யோசிச்சுக்கங்க. ஆனால் அதை எதிர்த்து திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் போராடி எம்ஜிஆருக்கு புரிய வைத்து அந்த சட்டத்தை கைவிடப்பட்டது. இந்த நிலையில் அப்போ அதிமுக அமைச்சரவையில் எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது அதிமுக அமைச்சரவையில் இருந்த ஆர் எம் வீரப்பன் அவர்கள், அப்ப இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்த அவர், அவர் சொன்ன ஒரு முத்தான வார்த்தை என்ன தெரியுமா? பார்ப்பன எதிர்ப்பு, அதாவது பார்ப்பன எதிர்ப்பு என்பது இந்த பருப்பு இங்க வேகாது அப்படி என்று பேசியவர் தான் ஆர் எம் வீரப்பன். பேசியது எம்ஜிஆரினுடைய துறையில் அமைச்சராக இருந்த ஆர் எம் வீரப்பன். அப்போ இது என்ன கொள்கை?
இது போல அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் பின்னால் தன்னை திருத்திக் கொள்கிறார். அரசியலுக்கு வந்த உடனே அவர் வந்து பார்ப்பனியம் உள்ளே வருவதற்கு அவர் சில வழிவகைகளை செய்ய பார்க்கிறாரு. அதை திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்த்து அவங்க வந்து குரல் கொடுக்கிறாங்க. அவர்களை காட்டு மிராண்டித்தனமாக தாக்கியவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய உறுப்பினர்கள். திராவிடர் கழக வீரமணி அவர்களை கொல்ல பார்த்தார்கள். அவருக்கு தலைக்கு மேலெல்லாம் அந்த அலாங்கோல்னு சொல்லுவாங்க இல்லையா, நீட்டா இருக்கும் மண் தோண்ட பயன்படுத்தப்படுகிற அந்த கருவியை கொண்டெல்லாம் தாக்கி இருக்கிறார்கள். இப்படி வரலாறு இருக்கு. இது வந்து உண்மை, இதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆருக்கு பின்னால் வந்த, அதாவது ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க? அவங்க கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா போட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு கொண்டு வந்து, ஆனால் அதற்காக விடுதலை சிறுத்தைகள் களத்தில் இறங்கி மாபெரும் போராட்டங்கள்லாம் நடத்தி மிகப்பெரிய கைதுகள், அடிகள், வலிகள், வேதனைகள் இவற்றையெல்லாம் தாங்கி அப்பையும் போராட்டத்தை கைவிடாமல் விடுதலை சிறுத்தைகள் போரா போராடியது, திராவிட முன்னேற்ற கழகம் போராடியது, திராவிடர் கழகம் போரா போராடியது, கம்யூனிஸ்டுகள் போராடினார்கள். அந்த போராட்டத்தின் விளைவு அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது. கோயில்ல ஆடு மாடு இதெல்லாம் வெட்டக்கூடாது, பலியிடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதையும் எதிர்த்து போராடியவர்கள் தான் இந்த திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், விடுதலை சிறுத்தை கட்சிகள். அப்போ ஜெயலலிதா அவர்கள் அந்த யோசனையின் காரணம் என்ன? அவருக்கு உள் இருந்த அந்த பார்ப்பனியர், அதற்கு பின்னால் பல அடிகள் வாங்கி அதுக்கப்புறம் அவங்களும் திருந்தி அப்புறம் சமூக நீதி கொள்கையை தமிழ்நாடு இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஆட்சி செய்தாங்க. இதுதான் வரலாறு. இதைத்தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், பார்ப்பனியம் உள்ளே வருவதற்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு வழி ஒரு வழியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி வரலாற்று உண்மையை சொன்னார். இதுல என்னடா தப்பு? ஏண்டா சாட்டை துரைமுருகா, இவ்வளவு நேரம் நாக்கு துரைமுருகன் சொன்னது இவனைத்தான். ஏன்னா இவனுக்கு நாக்கு ரொம்ப நீட்டு, மஞ்சா பொடியெல்லாம் போட்டு கிளீன் பண்ணி வச்சு அவன் டார்ச் லைட் எடுத்துட்டு வருவான். கேவலமான பொறப்புடா டேய், என்ன பொழப்புடா உங்களுக்கு? இந்த சீமான்லாம் பேசுற சீமானை பார்த்து நான் கேட்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் பிரபாகரன் அவர்களுக்கு அவர் உதவிய உதவி கணக்கில்லாதது, அளவில்லாதது, பெருமைக்குரியது. அதுல எங்க எந்த மாற்று கருத்தும் சொல்லல. ஆனால் அவருக்கு பின்னால் வந்த ஜெயலலிதா அவர்கள் ஈழத்தை எப்படி பார்த்தாங்க? பிரபாகரன் அவர்களை எப்படி பார்த்தாங்க? அவர்களுடைய பேட்டி வீடியோ காணொலி அப்படியே இருக்குதா? அதாவது பிரபாகரன் அவர்களை கொலை குற்றவாளி என்று சொன்னவர் ஜெயலலிதா, சட்டமன்றத்திலே தீர்மானத்தை போட்டவர், சட்டமன்றத்திலே பேசியவர். அதாவது ஈழ அப்பாவி தமிழ் மக்களை முன்னிறுத்தி அதற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டு கோழைத்தனமாக இருப்பவர் தான் பிரபாகரன் பேசியவங்க ஜெயலலிதா அவர்கள். Seeman அறிவு இருக்கா? நீ எல்லாம் முட்டாளா இல்ல மூளை இருக்கா அப்படின்னு நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியும் அங்க மூளையில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீ வைத்து பொழப்புக்காக தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார் என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த பிணத்தின் மேல் நின்று கொண்டு திரள் நிதி திரட்டி வயிற்றை வளர்க்கிற உங்களுக்கெல்லாம் இந்த மக்களுக்காக இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் தொடர்ச்சியாக சாதி மறுப்பே மக்கள் விடுதலை அப்படி என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற மாபெரும் தலைவனை பல லட்சோப லட்ச மக்களை தன்னுடைய சொந்தமாக குடும்பமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் Thirumavalavan அவர்களை கேவலம் எச்ச நாய், நீங்கெல்லாம் வந்து ஒத்த சீட்டுக்காக திருமா இப்படி பேசுறாரு, அறிவாலயத்தின் கொத்தடிமைன்னு சொன்னீங்கன்னா மக்கள் உங்களை பார்த்துதான் காரி துப்புவாங்க. ஏண்டா Seeman, எதுக்கு விஜயலட்சுமிக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ண? கொள்ளைக்கு இழுத்து போறதுக்கு தான் உன் வேலையா? அதுக்கு டார்ச் லைட் அடிக்கிறது தான் சாட்டை துரைமுருகனுடைய தொழிலா அப்படின்னு உங்களை தான் பார்த்து காரி துப்புவாங்க. இவனுங்க முதுகு ஃபுல்லா அழுக்கு, முதுகு மட்டுமல்ல முகம் பூரா அழுக்கு, மனம் பூரா அழுக்கு. ஆனால் இவர்கள் வந்து பேசுகிறார்கள் போலி தமிழ் தேசியம். இவனுங்க தமிழ் தேசியம் பேசல, குடிபெருமை சாதி பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சாட்டை துரைமுருகனை போன்ற ஒரு சாதி வெறி பிடித்தவனை இந்த உலகத்தில் நீங்கள் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டார்கள். அவ்வளவு வன்மம். பார்ப்பதற்கு சும்மா பசு போல் இருப்பான், அவன் உள்ளத்தில் இருப்பது எல்லாம் விஷம். அவன் அதாவது அவன் நின்னுட்டு போன இடத்துல செடி கூட முளைக்காதுங்க. அந்த அளவுக்கு கொடூரமானவன், ரொம்ப மோசமானவன் இந்த நாக்கு சாட்டை துரைமுருகன். இவனெல்லாம் இன்றைக்கு வந்து அண்ணன் திருமாவை விமர்சிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துடுச்சு. தம்பி, உன்னை நல்லா சொல்ற கேட்டுக்கோ. அதாவது அஞ்சுவதும் அடிபணிவதும் எங்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு மேடையில முழங்கிட்டு யார் காலையாச்சும் புடிச்சு நக்கி எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு பொழப்பு நடத்துறவங்க நீங்க. ஆனால் அது அப்படியே வந்து அஞ்சுவதும் அடிபணிவதும் கிடையவே கிடையாது, சமரசமே கிடையாது, சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் என்பதே கிடையாது. இதுவரை அண்ணன் திருமா அவர்களுடைய பேச்சு வெளிப்படைத்தன்மையாகத்தான் இருக்கும். அவர் வெளி அதாவது என்ன வாயிலிருந்து வருதோ அது மனசுல இருந்து வரும் அப்படின்னு தான் மக்கள் நம்பி இருக்கிறார்கள். ஒரு நம்பிக்கை பெற்ற தலைவனை நீங்க இப்படி எல்லாம் பேசுறது ராஜா எப்படி இருக்கு தெரியுமா? மலையை பார்த்து நாய் குறைக்கிற மாதிரி இருக்குது. ஆஹ் ஆனால் தொடர்ச்சியாக இந்த Sattaidhuraimurugan Seeman கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் அச்சத்தோடும் அந்த ஒரு மரியாதையோடும் கூட பேசுவார். ஆனால் சாட்டை துரைமுருகன் சாதி வெறியோடு அண்ணன் திருமாவை தொடர்ச்சியாக விமர்சிக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியை நாங்கள் கொடுத்து விடுவோம். வர்றவன் எல்லாம் சொல்றது இதுதான், எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை நாங்கள் கொடுப்போம். அப்படி எம்ஜிஆர் என்ன கொடுத்தார் ஆட்சியை கொஞ்சம் சொல்லுங்களா? ஐயா காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை மேம்படுத்தினார். செருப்பு கொடுத்தாரு, புக்கு கொடுத்தாரு, பைய கொடுத்தாரு. சரி ரைட்டு, இதெல்லாம் நான் ஓகே. ஒரு அஞ்சு நல்லதை பண்ணிட்டு ஐயாயிரம் கெட்டது செய்து வைத்தால் அவர் நல்லவரா? நாங்க கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா? இன்றைக்கு மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு உரிமையாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடம் யாருடையது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? மக்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தன் கூட இருந்தவங்களுக்கு, தனக்கு வேண்டியவர்களுக்கு அள்ளி அள்ளி அரசாங்க இடங்களை அவங்களுக்கு இலவசமா கொடுத்தாரு. ஏழை மக்களுக்கு போட்டோவுக்கு போர்ஸ் மட்டும்தான் கொடுத்தாரு. அந்த மக்களுக்கு பெருசா ஒண்ணும் அள்ளி கொடுத்துடல. ஆனா இந்த மக்கள் தான் அவருடைய படங்களை பார்த்து அவருக்கு அள்ளி கொடுத்தார்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எம்ஜிஆர் அவர்கள் மீது எங்களுக்கு பிடிக்கும், அவர் நடிப்பு பிடிக்கும், அவருடைய அந்த பாடல்கள் பிடிக்கும், அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அதை விட்டுட்டு ஒருத்தர் புனிதர் பட்டம் கட்டி இன்னொருவரை வந்து நல்லது பண்ணவங்களை வந்து நீங்க தாக்கி பேசுவதுதான் தப்பு அப்படின்னு நாங்க சொல்ல வரோம். தலைவர் Kalinger அவர்கள், அதாவது அவர் மீது எழுப்பப்படுகிற குற்றச்சாட்டுகள் ஒண்ணுக்கு கூட ஆதாரமே கிடையாது.
அதாவது திருட்டு ரயில் ஏறி வந்தாருன்னு வானுங்க. டேய், அவரு சென்னைக்கு வரவே இல்லை. அவர் சென்னைக்கு வருவதற்கு முன்னாடியே சேலம் தியேட்டர்ல அன்றைக்கு உச்ச நடிகர்களாக இருந்தவர்களுக்கு எல்லாம் வசனம் எழுதிய, அவர்களுக்கு சமமாக சம்பளம் வாங்கிய ஒரு மாபெரும் எழுத்தாளர், வசனகர்த்தா. அதுக்கப்புறமா தான் எம்ஜிஆர், சிவாஜி இவர்களுக்கெல்லாம் கலைஞர் அவர்கள் எழுதிய வசனம் உயிர் கொடுத்துத்தான் அவர்கள் நடிகர்களாக பரிமாணம் பெற்றார்கள், மக்களுக்கு மக்களிடம் போய் சேர்ந்தார்கள். இதெல்லாம் வந்து வரலாறு மூடி மறைக்கப்படுகிறது. திருட்டு ரயில் ஏறி வந்தார் கலைஞர்னு பச்சையா போய் பேசுவானுங்க. அதுக்கப்புறம் இதை விட இன்னொரு கொடுமையான உருட்டு, இதை இந்த இந்த நாக்கு சாட்டை துரைமுருகனும் உருட்டி இருக்கிறான். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் பொருளாளராக இருந்து கலைஞரிடம் கணக்கு கேட்டார், கணக்கை கலைஞர் கொடுக்கவில்லை. ஆகவே அவர் வந்து கட்சியை விட்டு வெளியில வந்துட்டார். ஏம்பா, ரெண்டு ஆப்ஷன் தான். ஒண்ணு, தலைவர் தான் பொருளாளர்கிட்ட கணக்கு கேட்கணும், என்னப்பா பணம் குறையுது அப்படின்னு சொல்லி. இது வந்து உலக வழக்கம். இப்போ ஒரு ஹோட்டல் இருக்குன்னா கேஷியர் இருப்பாரு, அதுக்கு ஓனர் இருப்பாரு. கேஷியர் தான் அந்த கல்லாவில் இருக்கிற பணத்துக்கு பொறுப்பு. அதுல குறைஞ்சா கேஷியரை ஹோட்டல் உரிமையாளர் தான் கேள்வி கேட்பார். அப்போ அந்த கேஷியர் எப்படி உரிமையாளர் கேள்வி கேட்பார்? ஏன்னா இவர் தானே எல்லாத்தையும் பாதுகாக்கிறார், எல்லாத்தையும் பராமரிக்கிறார். அப்போ அங்க இருந்து பணம் காணாம போயிருந்தா திருடு போயிருக்குன்னு அர்த்தம். ஒண்ணு பொருளாளர் திருடி இருக்கணும், இல்ல பொருளாளர் கூட இருக்கிற யாரோ பொருளாளருக்கு தெரிஞ்சுதான் திருடி இருக்கணும். அதான் கேஷியருக்கு. இதுதான் உலகத்துல நடக்கிறது, மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என் சிற்றறிவுக்கு எட்டிய வரை உதாரணம் இவ்வளவுதான். ஆனா பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர்கள் கிட்ட, அதாவது கலைஞர்கிட்ட கேட்கிறாரா கணக்கு கொடுங்க அப்படின்ட்டு. சிரிப்பா இல்ல, நம்புற மாதிரியா இருக்கு? அன்றைக்கு இதை சொல்லி சொல்லித்தான் மக்களை ஏமாற்றினார்கள், கலைஞர் மீது வீண் பழி சுமத்தினார்கள். இதையெல்லாம் கண்டு அஞ்சாதவர், பத்தாண்டுகள் ஆட்சியில் இல்லாத போதும் தன்னுடைய கட்சியை, கட்டமைப்பை, சமூக நீதியை அப்படியே கட்டி காத்தவர் கலைஞரை இவர்கள் எல்லோரும் எல்லாரும் சேர்ந்து விமர்சிப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா, கலைஞர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவர் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலி வேதனை எல்லாவற்றையும் அறிந்தவர், தெரிந்தவர், அவர்களுக்காக எழுதியவர், அவர்களுக்காக பேசியவர், அவர்களுக்காக குரல் கொடுத்தவர். ஒடுக்கப்பட்ட மக்களை ஒருவன் தூக்கி விடுகிறேன் என்று சொன்னால் அவன் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சுயமரியாதையை சீண்டுகிறான் அப்படி என்று கலைஞர் அவர்கள் பேசியிருப்பார். அதே தோணியில் தான் நாங்கள் திருமா பேசியிருப்பார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தலித் மக்களுக்காக நாங்க இதெல்லாம் பண்ணணும் எவனா சொன்னா அதை விட பச்சை அயோக்கியத்தனம், அருவருப்பான விஷயம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கருத்தியல் சிந்தனையை பாருங்க. அப்போ கலைஞரை இவர்கள் தொடர்ச்சியாக அந்த விமர்சிக்கிற அந்த விஷயம் எதற்காகனா, கலைஞர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். கலைஞர்கிட்ட கேட்கும்போது சொல்றாரு, நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராச்சே அப்படின்னு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அப்ப அவர் சொன்ன ஒரே ஒற்றை பதில், நீங்கள் ஒடுக்கப்பட்டவர் என்பதை விட அதற்கு முன்னால் மிக மிக எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம், அந்த அளவுக்கு நான் ஒடுக்கப்பட்டவன் அப்படி என்று சொன்னவர். அப்போ அவர் எவ்வளவு வழிகளை பார்த்திருப்பார், எவ்வளவு சாதிய கொடுமைகளை பார்த்திருப்பார், சந்தித்திருப்பார். இவையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் முன்னேறி வந்து இந்த மக்களுக்காக சமூக நீதி பேசி குரல் கொடுத்து அதை சட்டமாகவும் செயல்படுத்தியவர்.
ஆனா அவரு கெட்டவர், ஊழல்வாதி. ஆனா ஊழலுக்காகவே ஊதுவத்தி உருட்டிட்டு அப்படியே உருண்டு மறண்டு போன இவங்க எல்லாம் தியாகிகள். என்னடா டேய் நாக்குமுருகா Seeman, என்னடா உங்க பஞ்சாயத்து? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். எடடடா என்னடா டேய். ஆனால் அந்த அம்மா தான் சொன்னாங்க, பிரபாகரனை கைது செய்து கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் மக்கள் வந்து மறந்து போயிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இவனுங்க இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ஒருபோதும் மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். இவனுங்க கேட்கறானுங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டா போடுங்க, போடலாம் போங்க. டேய், உங்க கதை எங்களுக்கு தெரியாதா? நீங்க ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும் நான் வந்தீங்க. இந்த சமூகத்துல கலவரம் பண்ணணும்னு வந்த ஒரே கட்சி Namthamilar கட்சி மட்டும்தான். உங்களுடைய போதைக்கு இந்த இளைஞர்களை அதாவது மூளை செலவு செய்து வைத்திருக்கிற ஒரு கும்பல், அந்த கும்பலுக்கு தலைவனுக்கு பேரு சைமன் என்கிற Seeman, அவனுக்கு துணை போகிற டார்ச் லைட் அடிக்கிறவனுக்கு பேரு நாக்கு Sattaidhuraimurugan. இவனுங்களெல்லாம் மக்கள் கூடிய விரைவில் ஓட ஓட விரட்டுவார்கள். அண்ணன் திருமாவை எதிர்த்து பேச உங்களுக்கு உரிமை இருக்கிறது, நியாயமா பேசுங்க. அவரை விமர்சனம் செய்ய உங்களுக்கு அனைத்து உரிமையும் இருக்கு, சரியா பேசுங்க. ஆனா வன்மத்தோடு சாதிய வெறியோடு, அது என்னடா சாதி மறுப்பே சமூக விடுதலை என்கிற பேசுகிற ஒரு தலைவன், சாதிய தலைவன், சாதி வெறியோடு நடமாடி கொண்டிருக்கிற நீங்கெல்லாம் மனுஷனா? இல்ல எனக்கு எனக்கு தெரியல, பதில் தெரியல. உம் அவர் ஒத்த சீட்டுக்காக அங்க போய் நிக்கல. இந்த ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும். குரல் அரசியல் அதிகாரத்தின் மூலமாகத்தான் நம் கேட்கும், அரசு செவி சாய்க்கும், அப்போதுதான் இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு அவர் புரிஞ்சு வச்சிருக்காரு. அரசியல் தெளிவு இருக்கு. அவர் சீட்டை கணக்கு பண்றதில்ல, மக்களோட வாழ்க்கையை தான் அவர் கணக்கு பண்றாரு. அவங்களுடைய முன்னேற்றமும் அவர்களுடைய கல்வியும் அவர்களுடைய அதிகாரத்தை அடைய வேண்டிய வழியும் தான் அவருக்கு முக்கியம். உங்களை மாதிரி திரள்நிதி திரட்டி திருட்டு வேலை பார்த்து பல பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கெட்டு குட்டிச்சவராக்கி வைத்திருக்கிற உங்களை பத்தி, உங்க பெருமையை பத்தி யூடியூப்ல போய் பார்த்தா, பேஸ்புக்ல போய் பார்த்தா ஆதாரங்களோடு இருக்கிறார். ஆனா நீங்க எப்படிதான் மானம் கெட்டு ஈனம் கெட்டு சூடு சொரண வெக்கம் எதுவும் இல்லாம இன்னமும் இந்த மண்ணுல நடமாடுறீங்கன்னு தெரியல. உண்மையிலேயே சூடு சொரண இருக்கிறவன் என்னவனா இருக்கவே மாட்டான் அந்த மண்ணுல. அப்படின்னா நீங்க என்ன ஜென்மம்னு பாத்துங்க Seeman சாட்டை நாக்கு துரைமுருகன். ஆக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார். பேசிவிட்டு செய்தியாளர்கள் கேட்கும் போது அதுக்கு பதிலும் சொல்றார். நான் எம்ஜிஆர் அவர்களை எந்த வன்மத்தோடும் காழ்ப்புணர்ச்சியோடும் விமர்சிக்கவில்லை, அவர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது, நான் உண்மையைத்தான் சொன்னேன். Kalinger மீது ஏன் வெறுப்பு அரசியல் வருகிறது, எம்ஜிஆர் அவர்களை மட்டும் ஏன் எல்லோரும் கொண்டாடுகிறார்கள், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்க போகிறேன்னு சொல்றாங்க, அப்போ இதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன, அப்போ நடந்தது என்ன, அதைத்தான் நான் லைட்டா கோடு போட்டேன்னா அதுக்கே நீங்க கொந்தளிக்கிறீங்க. முழுசா நான் வரலாற பேச ஆரம்பிச்சா அப்படின்னு அவர் மனசுல நினைச்சுக்கிட்டு ஷார்ட்டா முடிச்சுட்டு சமூக பதட்டம் வரக்கூடாது என்பதற்காக அவர் போயிட்டார். எம்ஜிஆர் பண்ண ஒரே வேலை என்ன தெரியுமா? தலித், தேவர், வன்னியர் இந்த சமூக மக்களை சாதிய வெறி ஊட்டி தன்னுடைய வாக்கு வங்கியாக கடைசி வரை வைத்திருந்த பெருமை அவரை சா அதாவது அவர்களை சாதியவாதிகளாகவே வைத்திருந்த பெருமை எம்ஜிஆருக்கு தான் சாரும். அவர் சமூக நீதியெல்லாம் ஒரு நாளும் பேசியதே கிடையாது.
இதை நான் என்னால ஆதாரத்தோட சொல்ல முடியும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களாவது அந்த கல்வி இடஒதுக்கீட்டை வந்து அந்த ஷெட்யூல்ல எடுத்து போய் பட்டியலில் இணைத்ததன் மூலமாக இன்றைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தால் கூட கை வைக்க முடியாத ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்காங்க. அது கூட அவர்கள் ஆரம்பத்தில் செய்த தவறின் விளைவாக மக்கள் கொடுத்த அந்த தண்டனையின் அந்த வெளிப்பாடு அவர்கள் தமிழ்நாட்டின் அரசியலை புரிந்து கொண்டு அப்புறமா அவங்க செய்த வேலை. அப்படி அரசியல் இருக்க அஞ்சு தப்ப பண்ணிட்டு ஆயிரம் நல்லது பண்ண Kalinger கெட்டவர்னா, ஆயிரம் தப்ப பண்ணிட்டு ரெண்டு மூணு நல்லது பண்ண எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நல்லவர்களா? மக்களை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். மனிதன் குறையுடையவன், குற்றங்களை செய்யக்கூடியவன். ஆனால் அதில் யார் நல்லவன் அப்படி என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அப்படிப்பட்ட பல விஷயங்களை அண்ணன் திருமா அவர்கள் வெட்ட வெளிச்சமாக அரசியல் ரீதியாக, ஆய்வுகள் ரீதியாக, ஆதாரம் ரீதியாக உடைத்து விடுகிறார். இது நமக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பல பேர் நினைக்கிறான். அவன் போடுற எலும்பு துண்டுக்கு இந்த Seeman, நாக்கு Sattaidhuraimurugan இவன்லாம் வந்து குறைக்கிறான். இவனுங்க குறைச்செல்லாம் சிறுத்தைகளை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள நீங்க டேய் அவ்வளவுதான், போடா போடா போய் அடுத்த வேலை இருந்தா பாருங்க, எலும்பு துண்டி அடுத்த தெருவுல எங்கன்னா போட்டு இருப்பாங்க, போய் பொறுக்கிங்க. திருமா திருமாதான், அவர் மக்களுக்கான தலைவர் என்பதை மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆக Kalinger அவர்கள் என்ன சிந்தித்தாரோ அதே தான் அண்ணன் திருமாவும் சிந்தித்திருக்கிறார். அவர்களுடைய பாதை ஒரே பாதை, கட்சி தான் வேற வேற, சமூக நீதி அதை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.